வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், டெய்லி இலவச வேலைவாய்ப்பு சம்மந்தமான தகவலை தான் நம்ம சேனலில் அப்டேட் பண்ணிட்டு வந்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய சூப்பரான ஓப்பனிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முன்னணி நிறுவனமான மெட்டீரியல் இந்தியா ப்ரைவேட் லிமிடெட் இந்த நிறுவனத்தில் இருக்கிற ஓப்பனிங்ஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்க போகிறோம். அதனால் வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த நிறுவனம் சென்னையில் எந்த லொக்கேஷனில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரகடத்தில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. இந்த வேலைவாய்ப்புக்கான ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் மேல் ஃபீமேல் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். இந்த நிறுவனத்தில் கரண்ட்டாக என்னென்ன டிபார்ட்மெண்ட்டுக்குன்னா இப்போதைக்கு இன்டர்வியூ எடுத்துகிட்டு இருக்காங்க பார்த்தீங்கன்னா, quality, production, assembly, final inspection இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட்டுக்கு இப்போ கரண்ட்டாக இன்டர்வியூ எடுத்துகிட்ருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கு நீங்கள் என்ன படிச்சிருந்தால் கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇயில் ட்ரிபிள் இ இசி டிபார்ட்மெண்ட் படித்தவங்க இந்த வேலைவாய்ப்புக்கு முயற்சி செய்யலாம். ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயசுலேருந்து அப் டு இருபத்தாறு வயசுக்குள்ளே இருக்கிறவங்க இந்த வேலைவாய்ப்புக்கு எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஃப்ரெஷராக இருந்தாலும் சரி, எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் ரெண்டு பேருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான ஷிஃப்ட் பேசிக் பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷனல் ஷிஃப்ட், மூணு ஷிஃப்ட் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒர்க்கிங் ஹவர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ஷிஃப்ட்டில் எயிட் ஹவர்ஸ் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்துலேருந்து உங்களுக்கு என்னென்ன வகையான பெனிஃபிட்ஸ்னால் பண்ணி கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா, ஷிஃப்ட் டயத்தில் ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் கம்பெனி இருக்கிற லொக்கேஷன்லேருந்து குறிப்பிட்ட பகுதிக்கு டிரான்ஸ்போர்ட் வசதி. ஃபீமேல் கேண்டிடேட்டுக்கு ஹாஸ்டல் இவங்க ஃப்ரீயாகவே ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. இது போக ஃப்ரீ யூனிஃபார்ம், ஷூ இது எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீயாகவே எல்லாத்துக்கும் கொடுத்துட்றாங்க. இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான மாதம் சம்பளம் பொறுத்த வரைக்கும் பதினஞ்சாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் உங்கள் கையில் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதில் முக்கியமான இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸை பேஸ் பண்ணி இவங்க பர்மனெண்ட்டாக இவங்க கன்வெர்ட் பண்ணிக்கிறாங்க. இந்த நிறுவனத்தில் நீங்கள் டேரெக்டாகவே இன்டர்வியூ அட்டன் பண்ணிக்கலாம். ஒரு சில டாக்குமெண்ட்ஸ் மட்டும் கேட்டிருக்காங்க. என்னென்ன பார்த்தீங்கன்னா, உங்களுடைய mark sheet, photo, Aadhaar card, PAN card, அதுக்கப்புறம் உங்களுடைய பேங்க் பாஸ்புக், ஒரு சில டாக்குமெண்ட்ஸ் மட்டும் நீங்கள் டேரெக்டாக கொண்டு போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலையை பற்றியும் இந்த நிறுவனத்தை பற்றியும் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் ஸ்க்ரீனில் காண்டாக்ட் நம்பர் ஷோ ஆகுது பார்த்தீங்களா, அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு எல்லா டவுட்ஸை க்ளியர் பண்ணிவிட்டு டேரெக்டாக இன்டர்வியூ அட்டன் பண்ணிக்கலாம். இலவச வேலை வாய்ப்புனால இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வேலை தேடும் உங்கள் நண்பர்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு தகவலை ஷேர் பண்ணுங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது, அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you.